வணக்கம் கன்னி ராசி நண்பர்களே! இந்த வீடியோவை பார்க்குற நிறைய கன்னி ராசிக்காரர்களோட மனசு இப்போ ரொம்ப பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். நம்ம யாருக்காக உருகி உருகி செஞ்சோமோ, யாரை உசுறு குசுரா நம்பினோமோ, அவங்களே இப்படி நம்மளை முதுகில் குத்திட்டாங்களேங்கிற வலி உங்களை தூங்க விடாமல் பண்ணிட்டு இருக்கா? நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணலையே, அப்புறம் ஏன் எனக்கு மட்டும் என் கூட இருக்கிறவங்களே இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பல ராத்திரிகள் அழுதுகிட்டு இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. இது நீங்கள் செஞ்ச தப்பு கிடையாது. இது முழுக்க முழுக்க கிரகங்களோட விளையாட்டு. ஆனால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் காத்திட்டு இருக்கு. அடுத்த மூணே நாளில் உங்கள் மனசில் இருக்கிற இந்த மொத்த பாரத்தையும் இறக்கி வைக்கிற மாதிரி ஒரு திருப்பு முனை நடக்க போகுது. அந்த துரோகத்தோட வலியை போக்க போகிற அந்த மேஜிக் என்னன்னு தெரிஞ்சிக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பொதுவாகவே நம்ம கன்னி ராசி நேயர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா, புதன் பகவானோட ஆளுங்க. நீங்கள் ரொம்ப ஷார்ப்பானவங்க, யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்குது? உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஜோதிடத்தில் ஏழாம் இடங்கிறது நம்ம வாழ்க்கை துணை, காதலன், காதலி, நண்பர்கள் மற்றும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை குறிக்கும். இந்த ஏழில் கர்மகாரகனான சனி இருக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? நீங்கள் எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் சரி, கூட இருக்கிறவங்களுக்கு அது தப்பாக தான் தெரியும். உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. சனினாலே சந்தேகம்தான். ஏழாம் இடம் பார்ட்னரை குறிக்கும் இல்லையா? அதில் சனி இருக்கும்போது சனியோட குணம் தானே மேலோங்கும். உங்கள் பார்ட்னருக்கு உங்கள் மேலே தவறான புரிதல்னால வீணான சந்தேகம் உண்டாகும். இதனால் தேவையில்லாத பழிச்சொல்லு, ஈகோ பிரச்சனை, தீர்க்கவே முடியாத சண்டைன்னு உருவாகும். ஆனால் நண்பர்களே, இதை கேட்டு நீங்கள் பயப்படக்கூடாது. ஏழில் சனி இருக்கிறது உங்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனை கிடையாது. அது சனி பகவான் பண்ணுற ஃபில்டர். உங்களுக்கு யார் உண்மையானவங்க, யார் போலியானவங்கன்னு முகத்திரையை கிழிச்சி காட்டுற வேலை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. சரி, இந்த மன உளைச்சலுக்கு விடிவு காலமே கிடையாதான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. அடுத்த மூணு நாளில் வானத்தில் ஒரு சூப்பரான ஜோதிட மாற்றம் வரப்போகுது. இப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் அங்கேருந்து நேரடியாக உங்கள் ராசியை பார்க்கல அப்படின்னாலும் அடுத்த மூணு நாளில் உங்கள் மனசுக்கு காரகனான சந்திரனை பார்க்க போகிறாரு. எப்படின்னு கேட்குறீங்களா? சந்திரன் அடுத்த மூணு நாளில் நகர்ந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான தனுசு ராசிக்கு மாற போகிறாரு. அப்போது பத்தில் இருக்கிற குரு பகவான் தன்னோட ஏழாம் பார்வையால் சந்திரனை பார்ப்பாரு. இதுக்கு பேர் தான் ஜோதிடத்தில் குரு சந்திர யோகம்னு பேர். இந்த யோகம் வேலை செய்கிற அந்த மூணு நாளில் உங்கள் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும்.
முதல் நாள் அன்னைக்கு இவ்வளோ நாள் குழம்பி போயிருந்த உங்கள் புத்தி பளிச்சுன்னு தெளியும். ஓ, இவங்க இவ்வளவு தானா அப்படின்னு ஒரு தெளிவு பிறக்கும். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா மனசில் ஒரு புது தைரியம் உண்டாகும். இனிமே இவங்களை நம்பி பிரயோஜனமே இல்லை, நாம தான் நமக்காக வாழணும் அப்படின்ற ஒரு உறுதியான முடிவு எடுப்பீங்க. மூணாவது நாள் அன்னைக்கு நடந்த துரோகத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு உங்கள் கெரியர்லேயும் வாழ்க்கையிலையும் எப்படி முன்னுக்கு வரலாம்னு ஒரு புது வழி உங்களுக்கு திறக்கும். அதே போல் இந்த குருச்சந்திர யோகத்தை முழுசாக பயன்படுத்திக்க நீங்கள் செய்ய வேண்டிய சின்ன பரிகாரங்கள் என்ன தெரியுமா? சனிக்கிழமை அன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் மாற்றுத்திறனாளிகள் அல்லது ரோட்டோரம் கஷ்டப்படுற வயசானவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உடனே குளிர்ந்து உங்களுக்கு நன்மைகளை செய்வார். அதே போல் காலையில் எழுந்து குளிச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருங்க. முடிஞ்சால் உங்கள் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அம்மாவோட ஆசீர்வாதம் இருந்தால் எந்த கிரகமும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. கடைசியாக நண்பர்களே, ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஏழில் சனி இருக்கிறது ஒரு பாடம் கற்றுக்கிறதுக்காக தான் தவிர உங்களை அழிக்கிறதுக்கு இல்லை. இந்த வழி நிரந்தரம் கிடையாது. அடுத்த மூணு நாளில் கிடைக்கிற மன தெளிவை வச்சு உங்கள் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. கன்னி ராசி நேயர்களான நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இந்த வீடியோ உங்கள் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச கன்னி ராசி நண்பர்கள் அண்டு ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கட்டும். இதே மாதிரி பயனுள்ள பல ஜோதிட ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம ஆஸ்ட்ரோ மித்ரன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.